ஹாய், நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோன்னாக்கா எங்கள் வீட்டு கிராமத்து வீடு பார்த்தீங்களா? வாசல்லே நாங்கள் ஆத்தா மரம் வச்சுருக்குறோம். காம்பவுண்ட் செவரு, சின்னதாக ஒரு கேட்டு நம்ம போகிறதுக்கு. இங்கே பாருங்கள், இந்தாண்ட ஒரு பெரிய கேட்டு வச்சுருக்குறோம். பூச்செடியெல்லாம் வச்சுருக்கோம். கார் விட்றதுக்காக வேண்டி கட்டணும் நாங்கள். ஆனால் செடிங்க வச்சாச்சு. இப்போ வந்து ஊரோட தங்கும் போது வேணாக்கா காருக்கு சுத்தம் பண்ணிக்கலான்ட்டு. பாருங்க, வாசலே ஒரு வேப்ப மரம் நிற்கிது. மல்லிகை செடி எல்லாம் இருக்குது. சிங்கிள் வீடு தான். மேலே வந்து சீட்டு போட்டிருக்குறோம். வீட்டு பாதுகாப்புக்காக சீட்டு போட்டு வச்சுருக்குறோம். வாசலை பாருங்கள். வீட்டு உள்ளாரக்க போகலாம் நம்ம. சின்ன கேட்டை திறந்துட்டு உள்ளாரக்க வந்துட்டோம். கேட்டு செடி ஃபுல்லாக வச்சுருக்கோம். கார் விடுற இடத்துல செடியாக வச்சுட்டோம். உள்ளார வந்ததுமே செம்பருத்தி வச்சுருக்குறோம். செம்பருத்தி நல்லாயிருக்கு, நிறையா பூ பூக்குது. ஆடாதாழை வச்சுருக்குறோம். அந்தாண்ட நொச்சி வச்சுருக்குறோம். அந்தாண்ட மின்னலை வச்சுருக்குறோம். இந்தாண்ட நார்த்த மரம்லாம் இருக்குது. வெத்தலை கொடியெலாம் ஏற்றிருக்கிறோம் பாருங்கள். எல்லாம் மாடியில் வெத்தலை கொடி ஏறி இருக்குது. மல்லிகை செடி பாருங்கள், எவ்வளோ கீழே குத்து குத்தாக முளைச்சிருக்குது மல்லிகை செடி. பருப்பு கீரை இருக்குது நிறையா. மல்லிகை செடியும் மேலே வரைக்கும் ஏறி இருக்குது. நெல்லிக்காய் செடி வச்சுருக்குறோம். ஊருக்கு வந்தோம்னாக்கா ஏதாச்சும் பறிச்சுக்கிடுவோம் கீரையெல்லாம். அது போல் கீரை உடச்சிக்கிறோம் பாருங்கள். பசலைக்கீரை பசலைக்கீரை உடைக்கிறோம் பாருங்கள். பசலைக்கீரை நிறையா இருக்குது. ஊருக்கு வந்தோம்னாக்கா இந்த மாதிரி கீரையெல்லாம் பறிச்சுக்கிட்டு தான் போவோம். அது பாட்டுக்கு துளுத்துரும் பாருங்கள். எவ்வளோ கீரை பறிக்கிறேன்ட்டு நிறையா இருக்குது கீரை. அதனால் கீரை பறிச்சுக்கிறேன் நான். ஒரு கட்டு கீரை மாதிரி பறிச்சுட்டேன், போகிறோம்.
கீரை பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக பறிச்சிட்டேன். பசலைக்கீரை பறிச்சுட்டு பாருங்க வீடு. இதை கேட்டு பாருங்கள். இங்கே ஒரு கேட் இருக்குது. இந்த கேட்டை ஓப்பன் பண்ணிவிட்டு உள்ளே இருக்க போகணும். சரிங்களா? இது வந்து சேஃப்டி கேட்டு. திறந்துட்டு உள்ளார வரணும். அதுக்கப்புறம் தான் இந்த கதவு போட்டிருக்கிறோம். இதான்.